ஐரோப்பிய கிண்ணத்திற்கான இன்றைய ஒரு குழுநிலை போட்டியில் இங்கிலாந்து அணி சேர்பிய அணியை ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வென்றது. விறுவிறுப்பாக நடந்த இந்த போட்டியில் சளைக்காமல் ஆடிய சேர்பிய அணி பல வாய்ப்புகளை தவறவிட்டிருந்தது. எனினும் இரண்டாம் பாதி ஆட்டத்தில் மிக ஆக்ரோஷமாக ஆடியிருந்தாலும் கோல்களை அடிக்க முடியாது போகவே வெற்றி இங்கிலாந்தின் பக்கம் சாய்ந்தது. முன்னதாக முதற்பாதி ஆட்டத்தில் இங்கிலாந்து பதிமூன்றாவது நிமிடத்தில் முதலாவது கோலை அடித்து முன்னிலை பெற்றது. அதன் பின்னரும் பல சந்தர்ப்பங்கள் வாய்த்தும் அதை சரியாக பயன்படுத்த இங்கிலாந்தும் தவறியது எனக் குறிப்பிடலாம். நிறைவில் இங்கிலாந்து ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் சேர்பிய அணியை வென்று ஐரோப்பிய கிண்ணத் தொடரை வெற்றியுடன் துவங்கியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல இன்னுமோர் குழுநிலைப் போட்டியில் நெதர்லாந்து அணி போலந்து அணியை இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வென்றிருக்க, டென்மார்க் எதிர் ஸ்லோவேனிய அணிகளுக்கிடையிலான போட்டி ஒன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் சமநிலையில் நிறைவுற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.